ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம். அதில் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம் பயிற்சி 2.2ல் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஒன்றாவது ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துக்கிறான்? பின்வரும் எண் அமைப்பினை நிரப்புக. அடுத்த இந்த எண் அமைப்பு கொடுத்துருக்காங்க, இதுக்கு ஆன்சர் நம்ம எழுதணும். அடுத்தது அடுத்த வரும் எண் அமைப்பை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. நான் இதில் ஆன்சர் இங்கே கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் ஆன்சர் கொஷின் இப்படி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஆன்சர் எழுதும்போது இது எழுதிட்டு இங்கே ஆன்சர் நான் இது மொத்தமாக இங்கே வர்றது அப்படியே எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் கடைசி அடுத்த வரும் எண் அமைப்புன்னு எழுதிட்டு இதுக்கப்புறம் என்ன வருமோ அது எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ஃபஸ்ட்டுக்கு பாருங்கள், 9ல் 1 போச்சுன்னா எவ்வளோ? 8. அதே 98ல் 21 போச்சுன்னா 8ல் 1 போச்சுன்னா எவ்வளோ? 7. 9ல் 2 போச்சுன்னா 7. அப்போ இது வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது ஃபஸ்ட்டில் ஒரு 8 வருது, செகண்டில் 2 7 வருது, 1 குறையுது. மூணாவது பார்த்தீங்கன்னா 6 வரும், ஆனால் 3 முறை வரும். அதே நாலாவதுல வந்து 5 வந்து 4 முறை வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவதுல வந்து 4 வந்து 6 முறை வரும். 1 2 3 4 5, 5 முறை வருதுங்களா? அடுத்ததுக்கு இதுக்கு நம்பர் பாருங்கள், 9 9 8 7 6 5 1 1 குறைஞ்சினே போகுது. இந்த சைடு வந்து 1 அதிகமாக. அப்போது இதுக்கு வந்து அடுத்த இது எடுத்து அப்படியே எழுதிட்டு அதுக்கப்புறம் இது எழுதுங்க நீங்கள். அடுத்த வரும் எண் அமைப்பு பார்த்திங்கன்னா 9 8 7 6 5 4, இதில் 5லேயும் கொடுத்துக்குறோம். நம்ம 1 அதிகரிக்கணும். கழித்தல் 5னா நம்ம 6லேருந்து போடணும். 6 5 4 3 2 1 is equal to இங்கே 4 போட்டுக்குமா? அப்போ 4க்கு 1 கழிச்சிங்கன்னா எவ்வளோ? 3. அப்போ 3 வந்து 6 முறை வரும். 1 2 3 4 5 6. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு கம்பியின் நீளம் 12 S centimetre, அதை பயன்படுத்தி பின்வரும் வடிவங்களை உருவாக்கினால் அவற்றின் பக்கங்களின் நீளத்தை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. ஒன்று வந்து சமபக்க முக்கோணம், ஒன்று வந்து சதுரம். சமபக்க முக்கோணம்னா 3 பக்கமுமே சமமாக இருக்கும். அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு சமபக்க முக்கோணத்திற்கு 3 சம பக்கங்கள் உள்ளன. அதுக்கப்புறம் இதில் கம்பியின் நீளம் 12 எஸ்ன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போது கம்பியின் நீளம் 12 எஸ். அப்போது 3 பக்கங்கள் சமம்னா 3ஆல் வகுத்திடணும். அப்போது தேர்ஃபோர் ஒரு பக்கத்தின் நீளம் is equal to 12 S by 3. மூணு பக்கங்கள் தானே. இப்போ ஒரு 3 3, 4 3 12. அப்போ என்ன ஆன்சர்? 4 எஸ். ஒரு பக்கத்தோட நீளம் 4 எஸ், மூணு பக்கமும் 3 இருக்கும். அடுத்தது ரெண்டாவது கொஷின் சதுரம் கேட்டுக்கிறாங்க. அப்போது ஒரு சதுரத்தின் நான்கு பக்கங்களும் சமம். நான்கு பக்கங்களும் சமம். அப்போது இதுலேயும் கம்பியின் நீளம் 12 எஸ் தான் சென்டிமீட்டர். அதே மாதிரி இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்சரு ஒரு பக்கத்தின் நீளம் is equal to பார்த்தீங்கன்னா எவ்வளோ? 12 எஸ் பை 4 பக்கம் தானே. அந்த ஒரு நாலு நாலு மூணு ரெண்டு மூணு நாலு 12. அப்போது 3 எஸ் சென்டிமீட்டர். அவ்வளோதான். இதுக்கு இது ஆன்சர், இதுக்கு இது ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டுத்துக்குமே ஆன்சர்.